உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Armstrong கொலை வழக்கை தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ரவுடிகளை போலீசார் கைது செய்து வருகின்றனர். அடுத்தடுத்து ரவுடிகள் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் சிவகங்கையில் ஆய்வாளரை ரவுடி ஒருவர் வெட்டிவிட்டு தப்ப முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே கால கண்ணம்மாய் பகுதியில் ஆய்வாளர் ஆடிவேலு தலைமையில் சார்பு ஆய்வாளர் குகன் மற்றும் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரை நிறுத்தி சோதனை செய்ய முயன்றபோது திடீரென அவர் சார்பு ஆய்வாளர் குகனை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட ஆய்வாளர் ஆடிவேலு தனது துப்பாக்கியால் காலில் சுட்டதில் ரவுடி நிலை தடுமாறி கீழே விழுந்தார். உடனடியாக அவரை மீட்டு சிகிச்சைக்காக சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மேற்கொண்டு போலீசார் விசாரணை செய்ததில் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றவர் திருப்பாச்சேத்தி அருகே உள்ள மாநாடு பகுதியைச் சேர்ந்த அகிலன் எனவும், அவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கச்சநத்தம் பகுதியில் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கு மற்றும் மூன்று கொலை மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்குகளில் தொடர்புடையவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவருடைய தாய் கச்சநத்தம் கொலை வழக்கில் தண்டனை கைதியாக உள்ளார். ரவுடி வாளால் தாக்கியதில் காயமடைந்த எஸ்ஐயை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். போலீசாரால் சுடப்பட்ட சுள்ளான் அகிலன் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் குகன் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் காளையார் கோவில் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் இந்த சுள்ளான் அகிலன்? மாணவன் பாதை திரும்பியது எப்படி? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள ஆவரங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சுள்ளான் அகிலன். இரண்டாயிரமாவது ஆண்டில் பிறந்த இவர் சிறுவயதில் இருந்தே கத்தி அரிவாளுடன் சுற்றித் திரிந்துள்ளார். இதனால் இவரது பெயருக்கு முன்னால் சுள்ளான் சேர்ந்துள்ளது. அன்றிலிருந்து சுள்ளான் அகிலன் என்றே அழைக்கப்பட்டுள்ளார். பதினேழாவது வயதில் நண்பனுக்காக கச்சநத்தம் எனும் ஊருக்குள் புகுந்து கண்டவரையெல்லாம் வெட்டியுள்ளார். இதில் மூன்று கொலை நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. குடும்ப பிரச்சனையான இந்த விவகாரம் பின் நாட்களில் சாதிக பிரச்சனையாக மாறியுள்ளது.
அப்போது சிறுவன் என்பதால் அகிலன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் அகிலனின் அம்மாவும் சிறையில் அடைக்கப்பட்டு ஆயுள் தண்டனையில் இருந்து வருகிறார். இந்த விவகாரத்தில் அகிலனின் தாய் சம்பந்தப்படவே இல்லை என சொல்லப்படும் நிலையில் தாயின் சிறை அகிலனை திசை மாற்றியுள்ளது. நண்பர்களுக்காக அடுத்தடுத்த கொலைகளில் சிக்கி சிறைக்கு சென்று வந்துள்ளார் சுள்ளான் அகிலன். பொது இடத்தில் மக்கள் முன்னிலையில் ஓட ஓட விரட்டி தலையை சிதைத்து ஆளை முடிப்பதுதான் இவர்களது கொலைக்கான பேட்டன். சிறையில் மதுரையைச் சேர்ந்த ரவுடி ஆர் சி அராத்து என்பவருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைக்கவே சிவகங்கையைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவரான அக்னிராஜின் கொலைக்கு பழிவாங்க புறப்பட்டுள்ளார் சுள்ளான் அகிலன். இந்த நிலையில்தான் அக்னி பிரதர்ஸின் பழிவாங்கலை தொடர்ந்து தற்போது வாகன சோதனையின் போது போலீசாரை தாக்கி அவர்களிடம் துப்பாக்கிச் சூடுக்கு ஆளாகி கைது செய்யப்பட்டுள்ளார். பள்ளி படிப்பான பனிரெண்டாம் வகுப்பு வரை நல்ல மாணவராக படித்து வந்த நிலையில் நண்பருக்காக கத்தியெடுத்த நிலையில் தற்போது சுள்ளான் அகிலனின் வாழ்வே கேள்விக்குறியாகி உள்ளது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.